நம்ம இன்றைக்கி வந்து ஓமப்பொடி செய்ய போகிறோம். அதுக்கு பொரியலை அரைச்சிக்கிடுவோம். இது வந்து ஓமம் கசைக்கும் போடலாம். இதில் போட்டு சும்மா அரைச்சும் நம்ம சலிச்சு மாவாக எடுத்து வச்சுக்கலாம். தண்ணியில் போட்டு கரைச்சும் நம்ம வடிகட்டி ஊற்றலாம். ஏன்னா ஓமப்பொடிங்கிறது நமக்கு மிக்சர் மாதிரி வராது, ரொம்ப பொடியாக இடியப்பம் போல் வரும். அதனால் நம்ம வந்து நல்லா நைஸாக அரைச்சிக்கிடுவோம். நம்ம பொரியலையை அரைச்சிட்டோம். பொரியலையும் ஓமமும் இப்போ சலிச்சு எடுத்துக்கிறணும். நல்லா நைஸாக சலிச்சிடணும். இல்லைன்னா நம்ம வந்து புளியும் போது இந்த கண்ணை அடைச்சிக்கிறோம். நம்ம ஓமம் பொடி செய்ய போகிறோம். அதுக்கு வந்து நம்ம பொரியலை மாவும் ஓமமும் போட்டு அரைச்சி வச்சுருக்கோம். நல்லா நைஸாக பொடி கண் வச்சு சலிச்சு வச்சுக்கிறணும். பச்சரிசி மாவு வந்து ஒரு கப்பு பொரியலை மாவுன்னா ஒன்றரை கப்பு வந்து பச்சரிசி மாவு போடுறோம். ஒன்றரை கப்பு பச்சரிசி மாவு, கொஞ்சம் மஞ்சள் பொடி போட்டுக்கிடுவோம். தனி மிளகாய் பொடி கொஞ்சம், பெருங்காயம் கொஞ்சம் போட்டுக்கிடுவோம். தூள் பெருங்காயம் போட்டுக்கிறணும். கட்டி பெருங்காயமாக இருந்தால் தண்ணியில் நனைய வச்சு அதை ஊற்றி இந்த மாவுக்கு காண்ற அளவுக்கு உப்பு போட்டுக்கிடுவோம். உப்பை வந்து நம்ம கரைச்சிக்கிறணும். தூள் உப்புங்கிறதுனால கரைப்பட்டுரும். இப்போ நம்ம எல்லா மாவையுமே பிணைஞ்சிக்கிறணும். இதுக்கு வந்து பட்டர் போடணும், இல்லை நம்ம வந்து எண்ணெய் ஊற்றணும்னு அவசியம் இல்லை. இது வந்து ஓமம் பொடி. தண்ணி வந்து நம்ம பார்த்துக்கிட்டே தான் ஊற்றணும். குளவளன்னு போயிடுச்சுன்னா நம்ம அதுக்கப்புறம் கொஞ்சம் பச்சரிசி மாவு போட்டுக்கிற வேண்டியதுதான். மஞ்சள் பொடி வந்து நம்ம போடுறதுக்கு காரணம் அப்போ தான் நமக்கு ஓமம் பொடி மஞ்சள் கணக்காக இருக்கும். இல்லைன்னா ஓமம் பொடி வெள்ளையாக இருக்கும், சந்தன கலரில் இருக்கும். மாவை இந்த மாதிரி நம்ம சப்பாத்தி மாவு மாதிரி பிணைஞ்சு வச்சுக்கிறணும். ரொம்ப கெட்டியாகவும் இருக்கக்கூடாது, ரொம்ப நெருத்தியாகவும் போயிடக்கூடாது. நம்ம இது எண்ணெயோ ஏதோ எதுவுமே ஊற்றலை, இதில் வெறும் மாவு தான், தண்ணியை ஊற்றி பிணைஞ்சிருக்கோம். இது வந்து நம்ம பொரியல மாவுக்கு பதிலாக கடல மாவும் போடலாம். நான் பொரியல மாவு போட்டிருக்கேன். நம்ம இடியப்பொருள் வந்து பொடி கண்ணாக இருக்குது. இந்த பொடி கண்ணு இருக்கிறத நம்ம புளியணும். இப்போ இந்த மாதிரி நம்ம உள்ளே விட்டு மாட்டிக்கிறணும். இப்போ எண்ணெய் காஞ்சிக்கிட்டு இருக்கு. நம்ம இப்போ புளிய ஆரம்பிச்சிருவோம். இது வந்து நம்ம புளிஞ்சு ஒரு ரெண்டு நிமிஷத்துக்குள்ளே வெந்துடும். ரொம்ப லேட்டாக ஆகாது. ஒரு ரெண்டு நிமிஷம் மூணு நிமிஷம் கூட ஆகாது. அதுக்குள்ளே நல்லா வெந்துடும். கொஞ்சம் வேகட்டும், நம்ம அப்புறம் திருப்பி போடுவோம். ஒரு ரெண்டு நிமிஷத்துக்கிட்ட ஆயிடுச்சு, நம்ம திருப்பி போடுவோம். இந்த கருவை விட்டுறக்கூடாது. நம்ம போட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் கூட ஆகாது, நமக்கு வெந்துடும். இது இந்த கொதி அடங்கினோட நம்ம எடுக்க வேண்டியதுதான்.
நல்லா எண்ணெயை வடித்து விட்டுட்டு நம்ம எடுத்துக்கிற வேண்டியதுதான். நல்லா பொடிசாக இடியப்பம் போல் இருக்கும். இப்போ இந்த கருவேப்பிலையை வந்து இதில் போட்டு நம்ம அடுப்பெல்லாம் ஆஃப் பண்ணிட்டோம். இப்போ நம்ம போட்டு பொரித்து எடுத்துருவோம். நம்ம அடுப்பை ஆஃப் பண்ணதுனால அது கருவேப்பிலை வந்து கருகாது. அந்த அந்த எண்ணெய் சூட்லேயே இப்போ கருவேப்பிலையை நம்ம பொரிச்சு எடுத்துட்டோம். நம்ம தீபாவளி பலகார வகையில் நம்ம வந்து ஓமப்பொடி செஞ்சுருக்கோம் அன்றைக்கி. இது வந்து சின்ன குழந்தைகளுக்கு கூட நம்ம ஒரு கிண்ணத்தில் உடச்சி போட்டு கொடுத்துட்டோம்னா நொறுக்கி நல்லா மொறு மொறுன்னு இருக்கும். இது இங்கே சின்ன பிள்ளைய நல்லா சாப்பிடுங்க. பல்லு முளைக்காத குழந்தைகளுக்கு கொடுத்தா கூட இதெல்லாம் வாயில் போட்ட உடனே அப்படியே பதமாயிரும், இடியப்பம் போல் சாப்பிட்ருவாங்க. இது வந்து த எச்சு பட்ட உடனே நல்லா ஊறிடும். நம்ம எதுவும் இதில் வந்து சேர்க்க சேர்க்கலை, பெருங்காயமெல்லாம் சேர்த்துருக்கோம். சாப்பிட்டா பிள்ளைகளுக்கு உடம்புக்கு ரொம்ப நல்லது தான். நம்ம வந்து ஓமம் சேர்த்துருக்கோம். ஓமத்தை வந்து பொரியலில் அரைக்கும் போதே சேர்த்து அரைச்சிட்டேன். அப்படி அரைக்க வேண்டாம் அப்படின்னு நினச்சிங்கன்னா தண்ணியில் போட்டு கரைச்சி கொஞ்சம் நேரம் ஊற வச்சுருந்து அதை வடிகட்டிக்கிடலாம். ஏன்னா நம்ம புளியறது வந்து இடியப்ப உரலில் வந்து நம்ம புளிஞ்சிருக்கோம். அந்த இடியப்ப கண்ணில் வந்து கொஞ்சம் பெருசாக அரிசியோ ஏதோ இருந்தால் கூட பொரியடலையோ அரை வராமல் இருந்தால் கூட அரைச்சிக்கிறோம். நமக்கு எண்ணெயில் புளிஞ்சிக்கிட்டு இருக்கும்போது டக்குன்னு கையில் எண்ணெய் தெரிச்சிரும். அதே மாதிரி நம்ம அடுப்பில் வந்து எண்ணெய் சட்டியை வச்சுக்கிட்டு நம்ம இதை உரல் இடியப்ப உரலில் மாவை போட்டு நம்ம புளியிறோம். புளியும் போதெல்லாம் ரொம்ப கவனமாக புளியணும். ஏன்னா அந்த எண்ணெய் வந்து வெக்க அடிக்கும் கையில். வெக்க வந்து கையில் எனக்கே சுட்டு விட்டுருச்சு. அந்த அளவுக்கு வந்து ரொம்ப அதில் அனுபவம் இல்லாதவங்கெல்லாம் கொஞ்சம் ரொம்ப கவனமாகவே அடுப்பை கொஞ்சம் குறைச்சி வச்சுட்டு புழிஞ்சிட்டு அதுக்கப்புறம் அடுப்பை கொஞ்சம் கூட வைக்கலாம். நம்ம இதை வந்து இன்னும் தட்டில் புழிஞ்சு அதில் போடணுங்கிறது அந்தளவுக்கு நல்லா வராதுன்னு நினைக்கிறேன். நான் அப்படி பழக்கம் இல்லை எனக்கு. நம்ம அந்த எண்ணெய் சட்டியிலே புழிஞ்சாதான் இந்த மாதிரி ரவுண்டாக வரும். நமக்கு வந்து அப்படியே தோசை மாதிரி ரவுண்டு ரவுண்டாக வந்துடும். இந்த மாதிரி நீங்களும் தீபாவளி செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள். நம்ம அதை வந்து செஞ்சு வச்சுக்கிட்டோம்னா ஒரு வாரம் வரைக்கும் கூட நல்லா மொறு மொறுன்னு இருக்கும். டப்பாவில் போட்டு நம்ம அடைச்சி வச்சுக்கிட்டோம்னா இது நினச்ச நேரம் நம்ம எடுத்து சாப்பிட்டுக்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். தீபாவளி பலகார வகையில் இது பத்தாவதாக போட்டிருக்கேன். இன்னும் நாளைக்கு இன்னொரு பலகாரத்தோடு உங்களை சந்திக்கிறேன்.